கிட்னி ஸ்டோன் உங்களுக்கு இருந்தால் என்னென்ன சிம்டம்ஸ் இருக்குன்னு பார்க்கலாங்களா? யூரின் போகும்போது எரிச்சல் இருக்கும், இடுப்பு வலி இருக்கும், ஒரு சிலருக்கு வாந்தி வரும், யூரின் போகும்போது ஸ்ட்ரக்காகி ஸ்ட்ரக்காகி போகும், யூரினில் ரத்தம் கலந்து போகும். யூஸ்வலாக பார்த்தீங்கன்னா லாரி டிரைவர்ஸ், பஸ் டிரைவர்ஸ், ரொம்ப நேரம் யூரின் வந்து அடக்கி வச்சுட்டு இருக்கவங்க, ஒழுங்காக தண்ணி குடிக்காத இருக்கவங்க, ஸ்ட்ராங் ஃபேமிலி ஹிஸ்ட்ரி இருக்கவங்களுக்கு பார்த்தீங்கன்னா கிட்னி ஸ்டோன் வருதுங்க. ஓகேங்க டாக்டர், வாழைத்தண்டு ஜூஸ் குடித்தா கிட்னி ஸ்டோன் வெளியே வந்துடும்னு சொல்கிறாங்க, அது உண்மையா அப்படின்னு கேட்குறீங்களா? ஆமாங்க, வாழைத்தண்டு ஜூஸ் குடித்தா கிட்னி ஸ்டோன் வெளியே வந்துடும். அதாவது பார்த்தீங்கன்னா யுரேட்டர், சிறுநீரக குழாய், இது வந்து அப்ராக்சிமேட்லி அஞ்சு எம்எம் சைஸுங்க. இதில் ஒரு நாலு எம்எம் கல் வரைக்கும் வெளியே வந்துடும். நல்லா தண்ணி குடிச்சிங்கனாலுமே கூட வெளியே வந்துடலாம். இதில் வந்து உங்களுக்கு ஒரு எட்டு எம்எம் ஏழு எம்எம் கல் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக அஞ்சு எம்எம் பைப் வழியே வெளியே வர முடியாது. சரிங்க, இப்போ கிட்னி ஸ்டோனை சர்ஜரி மூலமாக தான் சரி பண்ண முடியுமான்னு கேட்குறீங்களா? தேவையில்லைங்க. ஹோமியோபதி மருந்து மூலமாகவே பெரிய பெரிய கிட்னி ஸ்டோனை கூட தூள் தூளாக யூரின் வழியே வெளியே எடுத்துகிட்டு வர முடியும். நம்ம கிளினிக்லேயே பார்த்தீங்கன்னா பதினஞ்சு எம்எம் ஸ்டோன் வரைக்கும் நம்ம யூரின் வழியே வெளியே எடுத்துகிட்டு வந்திருக்கோம். அதுக்கான ரிவ்யூவும் நம்ம பேஜில் போஸ்ட் பண்ணியிருக்கோம், அதையும் செக் பண்ணி பாருங்கள். சரி, இப்போ என்னெல்லாம் சாப்பிட்லான்னு கேட்குறீங்களா? தண்ணி அதிகமாக குடிக்கணும், வெஜிடபிள்ஸ் ஃப்ரூட்ஸ் அதிகமாக எடுத்துக்கணும், கால்சியம் ரிச் ஃபுட்ஸ் அதிகமாக எடுத்துக்கணும், எலுமிச்சைப்பழம் சாத்துக்குடி ஜூஸ் அதிகமாக எடுத்துக்கோங்க. என்னெல்லாம் சாப்பிடக்கூடாதுன்னு கேட்குறீங்கன்னா உப்பு கம்மி பண்ணிக்கோங்க, சிக்கன் மட்டன் அவாய்ட் பண்ணிக்கோங்க, காஃபி பீட்ரூட் முள்ளங்கி அவாய்ட் பண்ணிக்கோங்க. கிட்னி ஸ்டோனை பற்றி ஏதாவது டவுட்ஸ் இருக்குது இல்லை அப்பாயின்மெண்ட் வேணும் அப்படின்னாலும் தயங்காமல் ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.